இது அமித்ஷாஜி கட்சியில சேரும்போது சொன்னார், தம்பி டர்புலன்ஸ் எல்லாம் பாத்துக்குவியான்னு.
சமூக வலைதளங்கள்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற பல வீடியோக்களை பார்க்க போறோம். குறிப்பாக அண்ணாமலை குறித்து வெளியாகக்கூடிய வீடியோக்களை தான் இதுல நம்ம பார்க்க போறோம். இதுல மிகவும் குறிப்பாக அண்ணாமலை அவர்களிடத்தில் அமித்ஷா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த சிறப்பான ஒரு பதிலையும் நம்ம பார்க்க போறோம். இதுல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக ஆன பிறகும் அந்த பதவியில் இருந்து மாற்றப்பட்ட பிறகும் என்ன நடக்குது, அவர் குறித்து வெளியாகக்கூடிய செய்திகள் குறித்து அன்னைக்கே அன்றே கணித்தார் அண்ணாமலை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பாக நமது பாரத நாட்டின் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan அவர்கள் கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக அண்ணாமலை அவர்களும் கோவை விமான நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அப்போது தொண்டர்கள் எல்லாம் அண்ணாமலை அவர்களை பார்த்து கேட்குறாங்க, அண்ணாமலை அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பதில் கொடுத்திருக்கிறார். இப்போதானே நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முன்னாடியே அவர் சொல்லியிருந்தாரு, மாநில தலைவர் பதவின்றதெல்லாம் எனக்கு ஒரு வெங்காயம் மாதிரி, இதுல இருந்து மாத்தினா கூட நான் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லியிருந்தாருல்ல. அந்த வகையில தான் இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்கிறது, அவர் செய்யறதை எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சொன்னது மட்டும் இல்லாம, இப்போ சில தினங்களுக்கு முன்பாக தான் பார்த்திருந்தோம், அண்ணாமலை அவர்கள் மாடை பிடிச்சி கட்டுறது, மாட்டுக்கு தீனி வெட்டி போடுறது, மாட்டு சாணத்தை கையால் அள்ளி போடுறது, பாதையில அந்த தண்ணி நிற்கிறதுனால பாதை சேதமடைகிறதுனால அந்த பாதைக்கு வந்து அந்த தண்ணியை வந்து இது பண்றது, சரி பண்றது, மண்வெட்டி எடுத்து சரி பண்றது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். குறிப்பாக இந்த வீடியோ வெளியான பிறகு அண்ணாமலை அவர்கள் மேலே விமர்சனம்லாம் வைக்கப்பட்டது. சாணி அள்ளும் போது எதுக்குங்க கையில வாட்சி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் பல கேள்வி, வெள்ளை சட்டெல்லாம் போட்டிருக்கிறார் விவசாயின்னு கேட்டிருந்தாங்க. ஏன் விவசாயினா வெள்ளை சட்டை போடக்கூடாதா, கையில வாட்சி கட்டக்கூடாதா அப்படின்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம். ஏன் எங்க வீட்டுல கூட மாடு இருக்கு, சாணம் அள்ளும் போது கையில வாட்சி கட்டுறதெல்லாம் உண்டு, நானுமே அதெல்லாம் பண்ணியிருக்கேன். விவசாயினா இப்படிதான் இருக்கணும்னு ஏதாவது ஒரு வரையறை இருக்கா அப்படிலாம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் ஏன் அதை கலட்டலா, அதை ஏன் மாட்டலா அப்படின்றதெல்லாம் இருக்கட்டும். அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்காக தான் இதை பண்ணாருன்னு நீங்க சொல்றீங்களா, ஓகேங்க, நானும் விவசாயி தான் சொல்றாங்களா உங்க கட்சி தலைவர்கள். நீங்க அந்த கட்சியில இல்லைனாலும் உங்களோட ஆதரவு தெரிவிக்கிறீங்களா, அந்த கட்சி தலைவர்கள் தான் ஒரு விவசாயின்னு சொல்றாங்கல்ல, அவங்க சாணி அள்ளுவாங்களா? தான் கையில கிளவுஸ் போடாம அந்த சாணியை வாரி எடுத்து அள்ளி கொண்டுட்டு போய் அந்த குப்பை குழியில சாணி கொட்டுற இடத்துல கொட்டுவாங்களான்னு நான் கேட்கிறேன். சரி விடுங்க, சாணியை தான் அவங்க கையில தொட மாட்டாங்க. மாட்டையாவது பிடிச்சி கட்டி பார்த்துருக்கீங்களா? மாட்டுக்கு தீனி வெட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா?
பண்ணுவாங்களான்ற, நானும் விவசாயி தான், விவசாயி நண்பன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல. கரும்பு தோட்டத்துக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு நடக்கிறாங்கல்ல. தான் ஆட்சிக்கு வந்த பிறகு பயிரை போய் சேதமடைந்த நெற்பயிரை பார்வையிட போகாம தான் இருக்கிற இடத்துக்கு அதை கொண்டுகிட்டு வர சொல்லி பார்க்குறாங்கல்ல விவசாயிகள். அப்புறம் வயலுக்குள்ள நடந்து போகும்போது இந்தாண்ட 4 கேமரா, அந்தாண்ட 8 கேமரா, மாஸ்க்கு, துண்டு பார்த்தோம்ல. இந்த விவசாயி நண்பன்னு சொல்லக்கூடிய இந்த தலைவர்கள்லாம் மாட்டு சாணம் அல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, மாட்டையாவது பிடிச்சி கட்டுறது, தீனி வெட்டி போடுறது, வயலுக்கு மண் வெட்டி எடுத்துக்கிட்டு போய் வேலை பார்க்கறதுன்னு ஒரு அரசியலுக்காகவாவது இதை பண்ணுவாங்களான்னு நான் கேட்குறேன். பண்ண மாட்டாங்கல்ல. ஆனா அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. ஐபிஎஸ்ஆ இருந்தவர், ஐபிஎஸ் படித்தவர். மற்ற தலைவர்கள்லாம் என்ன படிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியுமா? ஆனா அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் படிச்சிருக்கிறார், ஐபிஎஸ்ஆ இருந்தவர், கர்நாடகா சிங்கம்னு சொல்லப்பட்டவர். இங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அரசியல் மாற்றம் நடக்கணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்களால தான் நடக்கும். இல்லை நான் நம்புறேனோ இல்லையோ, நீங்க நம்புறீங்கல்ல? அதாங்க அந்த வீடியோ வெளியிட்டு இருந்தார். அது பெரிய அளவுல மக்களிடத்துல பெரிய ஆதரவு கிடைத்திருந்தது அண்ணாமலை அவர்களுக்கு. அதை தொடர்ந்து இப்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொன்னதா இருக்கட்டும். வந்துட்டேன். அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து என்ன கேட்டார் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
இது அமித்ஷாஜி கட்சியில சேரும்போது சொன்னார், தம்பி டர்புலன்ஸ் எல்லாம் பாத்துக்குவியான்னு.
இதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு யோசிங்க. போதும் போதும் போதும், நிறுத்துங்க. அண்ணாமலை அவர்கள் இதற்கு என்ன சொன்னார்ன்றத கொஞ்சம் பாருங்களேன்.
நான் சொன்னேன், சார் இன்ஜினே கல் விழுந்தாலும் வண்டி டேக் ஆஃப் பண்ணிடுவேன். அதனால இந்த டர்புலன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கெல்லாம் தயாரா தான் வந்திருக்கோம். இந்த டர்புலன்ஸ்லாம் பயப்பட போவது கிடையாது. அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணி அண்ணன் விஜயகாந்தை பண்ண மாதிரி அண்ணாமலையை பண்ணிடலாம், அதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேட் பண்ணி திரும்ப திரும்ப அப்படியே ஒரு கதை எழுதி அதை 10 வருஷம் தொடர்ந்து எழுதுனா மக்கள் நம்பிடுவாங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ணலாம். அதனால நான் ஏற்கனவே சொன்னதான், இன்ஜின் கழுண்டு உளுந்தாரு இந்த வண்டியை டேக் ஆஃப் பண்றது தான். இதற்கெல்லாம் பயப்பட போவது கிடையாது. இன்னும் மோசமா எழுதுவாங்க, அது இப்பவே சொல்லிடுறேன். இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான்.
பார்த்தீங்கள, எல்லாம் தெரிஞ்சுதாங்க அண்ணாமலை அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. தன்னை பத்தி என்ன எழுதுவான் என்ன பேசுவான் அப்படின்லாம் அவர் முன்னாடியே கணிச்சிட்டாரு. அவங்க மை தீர்ற வரைக்கும், மை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. அப்புறம் இடையில கூட அடிச்சு ஆடுறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அண்ணே உங்களுக்கு 200 ரூபா கண்டிப்பா வந்துடும்ண்ணே, இன்னைக்கு வந்துடும்ண்ணே வந்துடும்ண்ணே அப்படின்னு சொல்லி என்னென்ன வாங்கு வாங்குன்னு வாங்கினாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கல, நம்ம ஓட்டு போடலை, அவர் வெற்றி பெறலை அப்படின்றது அவருக்கு இழப்பு இல்லைங்க, நமக்கு தான் நண்பா இழப்பு. புரிஞ்சுக்கோங்க. வரக்கூடிய தேர்தல்லையாவது என்ன சொல்ல வரேன்னு தெரியும்னு நினைக்கிறேன்.